Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, அதாவது குயிக் லஞ்ச் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கார்ன் வச்சு ஒரு corn delight அப்படின்ற ஒரு ரெசிபியை செய்ய போகிறோம். இது பேர் வந்து corn delight. பாருங்கள், ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன். சப்போஸ் ஸ்வீட் கார்ன் கிடைக்கல, மக்காச்சோளம் அந்த கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்னா அது வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நம்ம வேக வைக்க அவசியம் இல்லை, ரொம்ப சாஃப்ட்டு. இது அப்படியே வதக்கினாலே வெந்துடும். இதுக்கு வந்து கொஞ்சம் கேரட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குடை மிளகாய் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் சிவப்பு இதில் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள், ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் தக்காளி, அதுக்கப்புறமா வெங்காயம், கொஞ்சம் லெமன் ஜூஸ் வந்து கண்டிப்பாக இதுக்கு வேணும். சப்புன்னு இல்லாமல் கொஞ்சம் அந்த புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதாவது சாதம் வடித்து ஆற வச்சு இது மாதிரி வச்சுருக்கேன். உதிர உதிராக வடித்து வச்சுருக்கோம். இதை வந்து சாதம் முதலே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நம்ம இது போட்டுக்கலாம். வெண்ணெய் நெய் எது வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து வெண்ணெய் போட்டிருக்கேன். வெண்ணெயில் செஞ்சாவே எல்லாமே ரொம்ப ரிச்சாக சூப்பராக இருக்கும். அதனால் வெண்ணெய் போட்டாச்சு. வெண்ணெய் போட்டோன்னே ஃபஸ்ட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டாச்சு. ஜீரகம் கம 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 நல்லா இருக்குது. வெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வெண்ணெயை வச்சு செய்யும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்குன்றதுனால வெண்ணெயை இப்போ போட்டிருக்கேன் நான். ஜீரகம் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் இஞ்சியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இஞ்சி சேர்த்தாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் இது குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கு. இஞ்சி. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம். வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் போதும். நான் செய்கிறது ஒரு ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்களா இருந்தால் 3 பாக்ஸுக்கு போடலாம். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்த பசங்களாக இருந்தால் 2 பேருக்கு பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். பாருங்கள், அந்த வெண்ணெயில் வந்து இந்த வெங்காயம் வதங்கிறதே அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சப்போஸ் வெண்ணெய் வீட்டில் அவைலபிளாக இல்லைன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் குடமிளகாய், இது அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கேரட் சேர்த்துடலாம். ஏன்னா கேரட் வந்து வதங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இதில் கொஞ்சம் கேரட் கேரட்டை 2-3 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கொடமிளகா, கேப்சிகம் ரெட்டும் எல்லோவும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் க்ரீன் இருந்தாலும் கலர்ஃபுல்லாக எல்லா கலர்ஸ்லேயுமே இப்போ வந்து நம்ம மார்க்கெட் போனாலே எல்லா கலர்லேயுமே கிடைக்கிது. கேரட் வந்து நல்லா நைஸாக வேகணுன்றதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கினாலே அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து வதக்கும் போது அதுவும் நல்லா வெந்துடும். கேரட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெட்டு கலர் கேப்சிகமும் எல்லோ கலர் கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லோ ரெட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறதுனால நம்ம பச்சை மிளகா ஒன்றே ஒன்று ஆட் பண்ணால் போதும். இது ஒரு ஃப்ரைட் ரைஸ்க்கு ஈக்குவலான ஒரு நல்ல டேஸ்ட்டோடு இருக்கும். அதனால இது வந்து மிளகுத்தூள் வெண்ணெய் போட்டிருக்கோம். மிளகுத்தூள் போடும்போது நல்லா ஒரு குழந்தைங்களை ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் இல்லைங்களா? கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் கேப்சிகம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நைஸாக அதை சேர்த்துடலாம். தக்காளி ஒரு வதக்க வதக்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். தக்காளி அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்கும். தக்காளி போட்டது உடனே இன்னும் மெயினான கார்ன் இன்னும் போடவே இல்லை. கார்ன் வந்து இது வந்து ஸ்வீட் கார்ன்றதுனால அப்படியே சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் சீக்கிரமாக வதங்கிடும் அது. தக்காளி ஒரு நிமிஷம் வதங்கின உடனே நம்ம வந்து கார்ன் ஆட் பண்ணிடலாம். இதில் இதெல்லாம் வந்து நைஸாக இந்த ரைஸ்க்கு வந்து எல்லாமே நைஸ் நைஸாலாம் வதங்கக்கூடாது. ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கன்றதுனால உங்களுக்கு எல்லாம் மெத்து மெத்தாக கரையணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதில் இப்போது நம்ம கார்ன் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே இலசுன்னா பிஞ்சுன்னா பிஞ்சு அவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட் இது. இப்போ நம்ம கார்ன் ஆட் பண்ணிடலாம். இதில் 2-3 நிமிஷத்துலேயே நல்லா ஃப்ரை ஆகிடும் இது. அப்படியே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக கார்னோட எல்லோ கலர், கேப்சிகமோட எல்லோ க்ரீன் கலர், அப்புறம் டொமேட்டோவோட ரெட்டிஷ்ஷு.
இதில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகுத்தூள் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூள் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே நல்ல ஒரு இதாக இருக்கும். நம்மளுக்கு நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்குதுன்னா நம்ம கொஞ்சம் வேக விட்டுடலாம். இல்லை சில பேருக்கு ஒரு அரைகுறையாக அந்த ஒரு கிறிஸ்ப்னஸ் இருக்கும், ஒரு கரும் கரும்னு வரணும் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் நம்ம இப்போ ரைஸ் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நம்ம சேர்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எவ்வளோ ரைஸு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்க்கலாம். சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணலாம், லெமன் இதில் வச்சுட்டு லெமன் புழிஞ்சிடலாம். லெமன் புழிஞ்சிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் சால்ட்டு, இது வந்து சாதத்துக்கு வந்து சாதம் இது சால்ட்டு பத்தாது, நான் போட்டது. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, corn delight ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது corn delight. கண்டிப்பாக குழந்தைங்க இது மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இதை நம்ம எப்படி சர்விங் பவுலில் சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். corn delight சுவையான சூப்பரான corn delight ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டுட்டு பிடிக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் வரும். இன்னும் நிறைய ஐட்டம்ஸு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு காமிக்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா corn delight. Thanks for வாட்சிங்.